ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாதப்ப அவசரத்துக்கு ஒரு அட்டகாசமான ஒரு குழம்பு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். எந்த காய்கறியுமே இல்லாமல் வெறும் தக்காளி வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான gravy தான் பார்க்க போகிறோம். சாதத்துக்கு சுடுசோற்றில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையில் இருக்கும். அந்த அருமையான thakkali kuzhambu எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறோம். குயிக்காக ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் கட் பண்ணி நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்கி விடலாம். வெங்காயம் நமக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்குருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் சின்ன பூண்டு, அதாவது ரச பூண்டுன்னு சொல்லுவோம்ல, நாட்டு பூண்டு, அதை இடித்து வச்சுருக்கேன். அதையும் கூடயே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை நீள்வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இந்த வெங்காயத்து கூட இந்த மிளகா எல்லாம் பூண்டு எல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா வெந்து வந்ததும் அப்புறம் நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலு பழத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியை நல்லா வதக்கி விடலாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, அப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு நாம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு டம்ளர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர அளவுக்கு விட்டுறலாம்.
இப்போ மூணு விசில் வந்துடுச்சுங்க. ஸ்டீம் அடங்குனதுக்கப்புறம் நான் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். சூப்பரான ஒரு thakkali kuzhambu நம்மளுக்கு தயாராகிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும் அப்படி தள்ள தள்ளன்னு இருக்குது. இதை சுடுசாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொஞ்சம் மல்லி இலையை தூவி பரிமாறிக்கலாம். அதாவது ஒரு அவசர நேரத்தில் பத்தே நிமிஷத்தில் குயிக்காக செய்கிற மாதிரியான அந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குயிக்காக செஞ்சால் கூட அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த thakkali kuzhambu செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.